தம்பி துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பிணை கேட்குறாங்க. இப்போல்லாம் மாவட்ட ஆட்சியர், சில நீதிபதிகள் எல்லாம் ஆளுகிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் போலவே இயங்குகிறாங்க. அங்கே ஒன்று என்ன என்ன இப்படி இப்படி பேசணும், அப்படி எப்படி ஒரு முதலமைச்சர் ஐயா அது பேசலையா, அது பாட்டு, எப்படி அது பாட்டு? ஆமாம், அந்த பாட்டை நான் கேட்டிருக்கேன். கேட்டிருக்கீங்க இல்லையா? அது நாங்கள் எழுதலையா, நாங்கள் பாடலைங்க, நாங்கள் போடல, அது ஏற்கனவே இருந்த பாட்டு. ஆமாம் கேட்டிருக்கேன். அப்போ யூடியூப்ல உங்களுக்கு அதிக வியூவர்ஸ் வரணும்னு இது பண்ணுறேன். யூடியூப்ல இல்லைங்க, மேடை. அப்போ அதிக பார்வையாளர் வரணும்னா கடைசியாக என்ன தெரியுமில்ல அவர் சொன்ன தீர்ப்பு? ஊழலை பற்றி பேசுங்க, ஊழலை பற்றி பேசுங்க, ஊழலை பற்றி நிறைய பேசுங்க. ஏன் கருணாநிதியை பற்றி பேசுறோம்? ஊழலை பற்றி பேசுங்க. ஊழல் தான் நிறைய, அதனால தான் ஏன் கருணாநிதியை பற்றி பேசுகிறோம். ஐயா ஐயா மாண்புமிகு நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்கள, உங்ககிட்ட அன்பா நான் சொல்லிக்கிறேன் கேளுங்கய்யா. நீங்க இங்க அதனால தான் பேசுறோம். திருவிளையாடல் படத்துல பார்த்தீங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ, பிரிக்க முடியாத எதுவோ, அதுல பிரிக்க முடியாத எதுவோ சொல்லுவான்ல, வறுமையும் புலமையும். அதுபோல பிரிக்க முடியாது எதுவோ அரசியலிலே ஊழலும் ஐயா கருணாநிதியும் பிரிக்க முடியாது. இது தெரியாம நீ ஐயா. எங்க பாட்டன் சூரபத்மன், இன்னொரு பாட்டன் முருகன் போய் எங்களுக்காக எங்க பங்காளிகளுக்குள்ள சண்டை தான். அதை பகைவன் எங்களை வந்து கொண்டு விட்டான். அதுல எங்க பாட்டி சூரபத்ம மனைவி வந்து போகாத போருக்குன்னு வீடு பரவாயில்ல. அவன் தோதுறான், அவன் சொல்றான், முருகபிரானினுடைய வரலாறை எழுதும் போது இந்த சூரபத்மனை எழுதாமல் முருகனுடைய வரலாற்றை எழுத முடியாது இல்லையா? அது மாதிரி ஊழலை பற்றி பேசும்போது ஐயா கருணாநிதி பற்றி பேசாம பேச முடியாது இல்லையா? அது மாதிரி ஒரு வரலாறு, ஒரு பெருமை தான், ஒரு பெருமை தான், பெருமை தான்.